ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறாங்க பாருங்க. தன்னுடைய புருஷன்கிட்ட வந்து நான் பார்ட்டிக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. அவரு சரி ஓகே ஓம் இருப்புன்னு சொல்கிறாரு. அடுத்தது நான் மாடர்ன் ட்ரெஸ் தான் போட்டுட்டு போக போகிறேன், அங்கே என் பாய் ஃப்ரெண்டெல்லாம் வருவாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் சரி ஓகே உன்னோட விருப்பம், நீ யார் கூட போனா என்ன, எந்த ட்ரெஸ் போட்டு போனா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு கண்டுக்காம பேசிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. அதெல்லாம் வெளியே காட்டிக்காம செலவுக்கு காசு வேணும்னு கேட்டவொடனே அவரு தன்னுடைய ஏடிஎம் கார்டை எடுத்து கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு வெளியே போகும்போது அந்த பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்டு வீட்டுக்கே வந்துறாரு. கேட்டா நான் பார்க்கல தான் பத்து நிமிஷமா வெயிட் பண்ணிட்டு தான், நீ வரவே இல்லை, அதனால தான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்றாரு. அதை பார்த்து அந்த பொண்ணுடைய புருஷன் என்னத்தை சொல்லன்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சாரு. வெளியே வந்தோடனே அந்த பொண்ணு என் புருஷனுக்கு என் மேல அக்கறையே கிடையாது, நான் யார் கூட போனா என்ன, எதுக்காக போனா என்ன, எந்த ட்ரெஸ் போட்டு போனா என்ன, எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாருன்னு சொன்ன உடனே தான் அந்த பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்ட் சொல்றாரு, அப்படியெல்லாம் இருக்காது, உன்னை உன் புருஷன் கண்டிச்சிருந்திருப்பாரு, ஆனா நீ கேட்டிருக்க மாட்டே, இதுக்கு அப்புறம் கண்டிச்சா உனக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்துடும், அந்த பிரச்சனை டைவர்ஸ்ல கூட போய் முடியலாம், அதனால தான் அவர் பேசாம இருந்திருப்பாரு, மற்றபடி உன் மேல அக்கறை இல்லாமலாம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு பழசெல்லாம் நினைச்சு பார்க்கறாங்க. தான் பண்ண தப்பா நினைச்சு வருத்தப்பட்டு உடனே அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. தன்னுடைய புருஷன்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அவரு இப்பனாச்சும் என்னை புரிஞ்சுக்கிட்டே ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அந்த பொண்ணை மன்னிக்கிறாரு. ரெண்டு பேருமே சந்தோஷமா அதுக்கப்புறம் வாழ ஆரம்பிக்கிறாங்க.